உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிக அற்புதமான ஒரு இனிப்பு செய்தியோடு வந்திருக்கிறேன். என்னவென்றால் குரு அதிசாரம். அதிசாரம்னா என்னங்கிறதுனா ஒன் ஸ்டெப் நெக்ஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கிறது தான் அதிசாரம்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தன் நிலையில் இருந்து அடுத்த நிலைக்கு செல்லுகிறார். இதுக்கு பேர் தான் அதிசாரம்னு பேரு. இப்போ மிதுன ராசியில் இருந்து கொண்டிருக்கிறார் குரு பகவான். அடுத்து கடகத்திற்கு ஒன் ஸ்டெப் ஹைக்காக போறார். ஒன் ஸ்டெப் ஹைக்கா மிதுன கடகத்துக்கு செல்லும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்திலே சனியுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அதே மாதிரி குருவுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் நோட்டபிள். காரணம் என்னன்னா சுபக்கிரகமாக அறியப்படுகிறார். ஜோதிட சாஸ்திரத்திலே சுபக்கிரகம்னா டிஃபால்ட் சுபக்கிரகம் யாரு? குரு தான். குரு மிஞ்சின சுபக்கிரகம் யாரும் கிடையாது. அதனாலதான் குரு பார்வை கோடி புண்ணியம் என்று சொல்லுகிறார்கள். இந்த குரு எதை பார்த்தாலும் அது வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செல்லுகிறார். பின் டிசம்பர்ல மீண்டும் மிதுனத்துக்கு திரும்புகிறார். அந்த அதிசார பயிற்சியினால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யார் குடும்ப வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, நிறைய விஷயங்கள் பார்ப்போம். அவ்வகையிலே ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மேசராசிக்காரர்களுக்கு ஒன்பது பனிரெண்டு குடையவன் குரு பகவான். இந்த குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது கூடிய பாக்யாதிபதி. இந்த பாக்யாதிபதியாகப்பட்ட இந்த குரு பகவான் நான்காம் இடமாகப்பட்ட வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி அப்படிங்கிற இடத்துக்கு போறார். நான்காம் இடத்துக்கு போறார். நான்காம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஏ அப்பா, அப்போ ஒன்பது குடையவர் உச்சம் பெறுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வருடம் குரு எல்லாரையும் பிளஸ் பண்ண போறார் இந்த அதிசார பயிற்சியில. ஏன்னா குரு கடகத்தில் உச்சம், குரு கடகத்தில் உச்சம். உச்சம் பெறும் கிரகம் அப்படின்னா என்ன? ஒரு கிரகம் தன்னுடைய இயல்புல இயல்புக்கு மாறாக அதிக பலன்களை தரக்கூடியது உச்சம். இயல்புக்கு மாறாக அதிக பலன்களை கெடுக்கக்கூடியது வக்கரம். இவ்வளவுதான், இவ்வளவுதான் விஷயம். சோ உச்சம் பெறுதல் என்பது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். சோ ஒன்பது கூடையவன் நான்காம் வீட்டிலே உச்சம் பெறும் பொழுது வீடு, மாடு, மனை, மகிழ்ச்சி எல்லாம் போட்டுக்கோங்க. எல்லாத்திலும் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு வந்து சகல விதமான சௌபாகியங்களும் கிடைக்கப் போகிறது. குரு பகவான் பன்னிரெண்டு கூடையவர், ஒன்பது கூடையவர்.
பன்னிரெண்டு கூடிய சுபவிரயக்காரகன் நான்காம் இடத்துல உச்சம் பெறும்போது கண்டிப்பா வீடு கட்டுவீங்க. மேஷராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க, வீடு கட்டுவீங்க. நீங்க வீடு கட்டியே தீரணும் என்பது விதி. காரணம் என்னவென்றால் நான்காம் இடத்திலே குரு பகவான் உச்சம். குருவே சரணம், திருவே சரணம்னா இந்த குருவடி சரணம், திருவடி சரணம், குரு தான் எல்லாம். குரு நினைத்தால் எல்லாம் சரியாகும், குரு தான் எல்லாம். இந்த நான்காம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது ப்ரமோஷன் கிடைக்க போகுது. சார், நான் ஒரு கம்பெனியில் ஜூனியர் இன்ஜினியராக இருக்கேன் சார், எனக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், இன்ஜினியர் போஸ்ட் கிடைக்குமான்னு எனக்கு தெரில சார். இரநூறு பர்சன்ட் உங்களுக்கு இன்ஜினியர் போஸ்ட் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு நான்காம் இடம் என்பது தாயாரின் உடல்நிலை கூட அதுதான். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை சார், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியாயிடுமா? சரியாயிடும். நான்காம் இடம் என்பது அவப்பெயர்னு சொல்லுவாங்க. என் பேர் கம்பெனியில் டோட்டல் டேமேஜ் சார், என்னை எல்லாருமே பார்க்குறவங்களாம் வேலை பார்க்கலன்னு தான் சார் சொல்கிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க, கம்பெனியில் நீங்கள் கொண்டாடப்படுவீர்கள். உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் என்பது கிடைக்கும். உங்களை பார்த்து வியப்பாங்க, சூப்பர், எப்படி கலக்குறீங்களே என்றெல்லாம் சொல்லுவாங்க. எல்லா காரணம் என்ன? ஒரே ரீசன், குரு பகவானுடைய பொன்னான பார்வை. பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே, குரு பகவானுடைய பொன்னான பார்வை. குரு பார்ப்பின் கோடி புண்ணியம்னா குரு பார்ப்பின் கோடி புண்ணியம். குரு உங்களை என்ன பார்த்துட்டார்? நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். எட்டாம் இடமாகப்பட்ட மாங்கல்ய பலம், அசையா சொத்துக்கள் போன்றவற்றை பார்க்கிறார். பத்தாம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடமாகப்பட்ட விரயஸ்தானத்தை பார்க்கிறார். கடகத்தில் இருந்து எட்டாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். மிக பிரமாதமான காலம்னா அது இந்த காலம்தான். விருச்சகத்தை குரு பார்க்கும் இந்த நாளிலே மிக அற்புதமான பலன்கள்லாம் ஏற்பட போகிறது. ரொம்ப நாளா பிளட்ஜ் பண்ணியிருக்கேன் சார், நகை முழுக போகுதுன்னு சொன்னாங்க சார். கவலைப்படாதீங்க, நகை மீட்டுருவீங்க. எட்டுனா ஆயில் பாவம், ஆயில் பாவம் ஆபத்துன்னு சொன்னாங்க, ஆயில் பாவம் சரியாயிடும். அடுத்ததாக பத்தாம் இடத்துக்குரியவன் யாரு? தொழில்காரன். வேலையே கிடைக்கல சார், ரொம்ப நாளா ட்ரை பண்றேன், பிசினஸ் கடை ஓடவே மாட்டேங்குது சார். கவலைப்படாதீங்க, கடை பிச்சுக்கிட்டு ஓடும். குரு பகவான் பார்த்தாச்சு. குரு பனிரெண்டை பார்க்கிறார். விரயஸ்தானத்தை, விரயமே இருக்காது, விரயமே இருக்காது. விரயம்னு ஒண்ணு இருந்தா தானே. இந்த விரயத்தை எல்லாம் சரி பண்றார் அந்த குரு பகவான். அப்படி விரயமா வந்தாலும் அதை சுப விரயமாக மாற்றுகிறார். உலகத்திலே குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா என்றார். இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வை உங்கள் மேல் படும்போது, பொன்னான பார்வை உங்கள் மேல் படும்போது என்ன ஏற்படுகிறது என்றால், சுப விரயமாக வீடு கட்ட போறீங்க, எல்லாம் நடக்க போகுது. மேசராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டு கூடியவனும் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது எதையாவது ஒன்று அமுக்கி போட்ட வீடு. சமீபத்தில் ஒரு பில்டர் ஒருத்தர்ட்ட போய் கேட்குறோம், சார் சிபில் ஸ்கோர் ரொம்ப கம்மியாக இருக்கு. அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார், இதெல்லாம் ஒரு விஷயமா, நான் பிரமாதமாக பண்ணிடலாம், வீடு பார்த்துக்கலாம். இன்றைய நாளில் சென்னை அட்ராசிட்டிஸ், வீடு தானே பிரச்சனை, பார்த்துக்கலாம் சார். ஒன்றும் இல்லை சார், நான் அடிக்கடி வெளிநாடு போக வேண்டியிருக்கும், மலேசியா போகிறேன், அதெல்லாம் பரவாயில்ல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ தம்பி சுரேஷ் மாடியில் ஒரு ஏணியை போட்டு விட்ரு, அண்ணன் ஃப்ளைட்டில் போகும்போது அப்படியே ரன்னிங்கில் ஏறிக்கிட்டோம், கண்டிப்பாக பண்ணிடலாம் சார். இன்றைக்கி சென்னை ஃப்ளாட்டுடைய நிலைமை சொல்கிறேன், உங்களுக்கு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்னு சொல்ல வரேன். நம்மளோட ஒய்ஃபோட தங்கச்சி கிளியோபட்ரா வகையில் வந்தவங்க, அவங்க குளிக்கிறதுக்கு ஆட்டுப்பால் தான் வேணும். அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், கவலைப்படாதீங்க. தண்ணி தொட்டியில் ஆட்டுப்பாலை மிக்ஸ் பண்ணிட்டா தண்ணி தொட்டியில் குளிக்க போறீங்க, அவ்வளோ சிம்பிள். இல்லை சார் குளிர்காலத்தில் ஒத்து பிரச்சனை இல்லை, குளிர்காலத்தில் ஒரு ரிமோட் அழுத்துனா திரும்ப போகுது வீடு, ஈஸ்ட் பக்கம் இருக்கிறது வெஸ்ட் பக்கம் மாறப்போகுது. ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கணும்னு முடிவாயிருச்சுன்னா பில்டர் பார்த்துக்குவார் சார் எல்லாத்தையும். Don't worry. மேஷராசிக்காரர்களுக்கு ஜஸ்ட் சிபில மெயின்டைன் பண்ண வேண்டிய வேண்டியதான். இப்பயே சொல்லியாச்சு இல்லை, இது என்ன மாதம் இப்போ? ஜூலை மாதம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், ஆகஸ்ட் ரெண்டு மாதம் இருக்கு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரும்போது ஹவுசிங் லோன் எலிஜிபிள் ஆக போறீங்க. அப்புறம் என்ன வீடு கிடைக்க போகுது? அங்கேருந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் டேக்கேஸை போட்டு பார்க்க போறீங்க, அதுக்கப்புறம் லைஃப்பை என்ஜாய் பண்ண போறீங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ குரு உங்களுக்கு வீடு தரப்போகிறார், ப்ரமோஷன் தரப்போகிறார்.
பெருங்கோபமும் பேர் அன்பும் கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த குருவுடைய வரக்கூடிய காலங்களில் வர இருக்கக்கூடிய நிலைகள் வந்து, அதாவது அதிசாரம், வக்ரம், இந்த ரெண்டு நிலைகளும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, குரு வந்து மேசராசிக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்யாதிபதி மற்றும் விரையாதிபதி, விரயஸ்தானாதிபதியாகவும் வர்றாரு. என்னதான் அந்த முறையில் நம்ம சொன்ன மாதிரி வந்து குரு வந்து முழு சுபகிரகம். முழு சுபர் ஒருத்தர் வந்து உங்களுக்கு பாக்யாதிபதியாக வந்திருக்காருன்னா அதை விட சிறப்பு மேசராசிக்காரர்களுக்கு நம்ம வேற ஒன்றும் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரர்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுப்புணர்வு மிக்கவங்களாகவும், நம்ம சார்ந்தவங்களுக்கு, நம்மளுடைய சுற்றத்தாருக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக மெனக்கெடுதல் செய்யக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் யாருன்னா மேசராசிக்காரர்கள் தான். ஸோ இவ்வளோ பொறுப்புணர்வோடு செயல்படக்கூடிய இப்போ மேசராசிக்காரர்களுக்கு ஆளுமை திறனும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் அதை வந்து சரியாக ஒருங்கிணைச்சு அங்கே அதில் இருக்கக்கூடிய டீம் மெம்பர்ஸை சரியாக ஒருங்கிணைச்சு ஒரு வேலையை திருத்தமாக சரியாக பண்ணக்கூடிய அமைப்பு வந்து இயல்பு வந்து மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட சிறப்பு பண்புகளை கொண்ட அந்த மேசராசிக்காரர்களுக்கு அதிபதி யாருன்னு, மேசராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து மிகப்பெரிய நண்பர். குருவும் செவ்வாயும் மிகப்பெரிய நண்பர்கள். ஸோ இந்த நிலையில் இன்னொரு நட்பு கிரகம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு நட்பு கிரகம்னு சொல்கிறத விட யோகஸ்தான பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லலாம், யோகர்னே சொல்லலாம். அது யாருன்னா இன்னொரு தலைமை கிரகமான அரச கிரகமான சூரியன். மேசராசிக்காரர்களோட நிலைகளை பாருங்கள், அவங்களுக்கு சே சேர்ந்திருக்கிறது முதல் தரமான சுபர் குரு வந்து யோகரா பாக்யாதிபதியாகவும், முதல் தலைவர் தலைவனான சூரியன் வந்து யோகாதிபதியாக வந்துடுறாங்க. ஸோ இந்த நல்ல நிலை, இந்த நல்ல அமைப்புகளை கொண்ட இயற்கையாகவே இப்படி ஒரு ராசி அமைப்பை கொண்ட ஒரு யோக அமைப்பு கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு குரு அதிசாரத்தில் போனாலும் சரி வக்ரத்தில் போனாலும் சரியும் அவர் கொடுக்க வேண்டிய நற்பலன்களை கூடுதலாக்கி தான் கொடுப்பாரே தவிர்த்து குறைச்சி கொடுக்கவே மாட்டார். எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தவும் மாட்டார். ஈவன் அவர் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல நீசஸ்தானத்துக்கு வந்து நின்னா கூட குருவால் உங்களுக்கு நன்மை தான் உண்டே தவிர்த்து என்றைக்குமே சிக்கல்ன்றது வர போகிறது கிடையாது. அதை முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ இருக்க இப்போ இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அந்த அதிசாரமும் வக்ர நிலைகளையும் குரு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாலரை மாதம் அக்டோபர்லேருந்து மார்ச் ஆமாம் மார்ச் வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிசாரம் வக்ரமும் நம்ம கலந்து பார்த்தோம்னா வந்து கிட்டத்தட்ட ஏழு மாதத்துக்கு குருவோட நிலை உங்களுக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் நாலாம் இடத்துல இருந்து ராசிக்கு நாலாம் இடம்னா கடக ராசியில் குரு உச்சம் பெறக்கூடிய ஸ்தானம். குரு உச்சம் பெறாரு. அதாவது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் லக்னத்துக்கு பாக்கியாதிபதி, அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடியவர், அள்ளி அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய குரு வந்து நாலாம் இடத்துல உச்ச ஸ்தானத்துக்கு அதிசாரத்தில் வர்றாரு. அதாவது உங்களுக்கு செய்யறது நன்மை செய்யறதுக்கு ஓடோடி வர்றாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வேகமாக முன்னோக்கி வந்து உங்களுக்கான நல்ல பலன்களை செய்ய போகிறாரு. அங்கே நாலாம் இடத்துல நின்று அவருடைய பார்வைகளை பாருங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவருடைய பார்வைகள் எப்பயுமே வந்து பல இடங்கள் நான் குறிப்பிட்டிருக்கேன். குருவுடைய பார்வைகள் இருக்க ஸ்தானத்தை விட அவருடைய பார்வைகள் படும் ஸ்தானங்களுக்கு அதிக வலுவும் நற்பலனும் கொடுப்பாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வகையில் உங்களுடைய அஷ்டம ஸ்தானமான எட்டா எட்டாம் இடத்துக்கும் குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. உங்களோட தொழில் ஸ்தானத்துக்கு குருவுடைய நேரடி பார்வை கிடைக்க போகுது. அது போக உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. உச்சம் பெற்ற உங்களுக்கு பாக்கியாதிபதியான குருவுடைய பார்வை. ஸோ இப்போ இது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான ஸ்தானங்கள், தொழில் ஸ்தானம் ஒன்று இருக்குது. அடுத்ததாக ரெண்டு முக்கியமான ஸ்தானம் நான் சொல்கிறது வந்து அஷ்டம ஸ்தானம், ராசிக்கு எட்டாம் இடத்தையும், அது அந்த ராசிக்கு எட்டாம் இடம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு அதிபதியான செவ்வாயோட இன்னொரு வீடான விருச்சகம். அந்த விருச்சக ராசிக்கும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இப்போ வந்து உங்களுக்கு அங்கே வந்து யார் இருந்துட்டு இருக்கா பன்னெண்டாம் இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி இருந்துகிட்டு இருக்காரு. சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்க காலம். அந்த ஏழரை சனி காலத்துக்கு ஏழரை சனிக்கு உங்களுடைய குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. அந்த பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானங்கள். இந்த ரெண்டு மறைவு ஸ்தானங்களுக்கும் குருவுடைய பார்வை கிடைக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் எது இருந்தாலும் அதெல்லாம் சரியாகி உங்களுக்கு நிம்மதியும் செல்வாக்கும் மன மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய நிலையில தான் குருவுடைய இருப்பு இப்போ அதிசாரமும் வக்ரமும் இருக்க போகுது. வக்ரத்துக்கு வந்து அவர் வந்து திரும்ப மிதுன ராசிக்கு வரும்போது மூணாம் இடத்துக்கு வரும்போதும் அதுக்கேற்ற மாதிரியான நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க தான் போகிறாரு. குறிப்பாக இந்த அதிசார காலம், அதாவது நம்ம அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்குமான இந்த அதிசார காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய முன்னோக்கி வந்து அவரோட வேகத்திலேருந்து முன் வே கூடுதல் வேகம் எடுத்து கடகத்துக்கு வந்து கடகத்துல இருந்து உங்களுக்கு இந்த பார்வையெல்லாம் கொடுத்து உங்களுக்கு வந்து அக்டோபர் முதல் டிசம்பர் வரைக்குமான இந்த அதிசார நிலையில் அதி அற்புதமான யோகங்களை கொடுக்க போகிறாரு. உங்களோட முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெற்றியாக போகுது. இன்னும் சொல்லணும்னா உங்களோட தொழில் சாணத்துக்கும் அவருடைய பார்வை கிடைக்கிறதுனால தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், வேலைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அயல்நாட்டு பணிக்காக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்க முயற்சிகள், அயல்நாட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து இன்னொரு நாடுக்கு நீங்கள் வந்து மாறணும்னு எடுக்கிற முயற்சிகள், இதில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும். அது போக வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் அந்த மாதிரியான பொருளாதார சிக்கல்கள்லாம் நீங்கி நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கிறதுக்கு அற்புதமான ஒரு காலமாக குருவுடைய அதிசாரம் மற்றும் வக்ர காலங்கள் இருக்க போகுது. அதனால் வந்து நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணான்றதை நான் உறுதியாக முதல்ல சொல்லிக்கிறேன்.
மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு அதிச்சாரமாய் வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரி பலனை கொடுக்க போறாரு ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிலேருந்து எதுவுமே சரியாக நடக்கலை. ஒவ்வொரு நாளுமே கிடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய பொருளாதார வசதி இல்லை, வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணத்தில் இந்த குரு பகவான் அதிச்சாரம் பெற்று வக்கரமாகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளஸ் மேஷராசி என்பவர்களுக்கு. காரணம் என்னன்னா, முதல்ல அதிச்சாரம் அப்படின்னும் போது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போயிடுச்சுறார். இந்த நாலாம் இடத்துக்கு வந்தோடனே என்னென்னா, அப்பாடா ஏழரை சனி நடந்தால் கூட ஏதோ கொஞ்சம் ஒரு நல்ல காத்தடிக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ சில வாய்ப்புகள்லாம் வருது அப்படின்ற ஒரு எண்ணத்தை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். ஏன்னா அந்த நாலாம் இடம் சொல்லக்கூடியது சுகஸ்தானம். முக்கியமாக வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையே எங்கன்னா, வேலையில் யாராவது ஒரு தொந்தரவு கொடுத்துருப்பாங்க, வேலை இல்லாமல் போயிருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இருந்துமே பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சூழ்நிலை. ஒரு குழந்தை எப்படி ஸ்கூலுக்கு போகுமோ அந்த மாதிரி வந்து ஐயோ காலைல கிளம்பும் போதே மேனேஜர் என்ன சொல்லுவாங்களோ, ஆஃபீஸில் ஏதாவது டார்ச்சர் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு மனநிலைக்கு உட்பட்டு தான் கிளம்பி போயிட்டுருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய விமோச்சனம், ரொம்ப பெரிய விமோச்சனம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் செய்யும்போது ஒரு நெருக்கடி இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த மனநிலையும் சரி இருக்காது. அது வீட்லேயும் சண்டையை கொடுக்கும், ஆஃபீஸ்லேயும் பிரச்சனையை கொடுக்கும், முக்கியமாக குடும்பத்தில் குழந்தைங்கிட்ட ஒரு எரிச்சலை இது மாதிரிலாம் ஏற்படுத்திட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய, வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, வேலையில் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான அந்த அதிச்சார பயிற்சியாக வக்கர பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல் தொழில் துறையில் இருக்கவங்களுக்கு, தொழில் துறையில் என்ன பிரச்சனை அப்படின்னா, எனக்கு வாய்ப்பே வரமாட்டேங்குது சார், காம்படிஷன் அதிகமாகிடுச்சு சார், முத மாதிரிலாம் பிஸ்னஸ் இல்லை சார் அப்படின்ற சொல்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க. அது ஏழரை சனியோட தாக்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது. பிஸ்னஸ் எப்போவுமே எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலும் இருக்குது. ஆனால் அந்த ஏழரை சனி என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் இல்லையோ, நம்ம வந்து மார்க்கெட்டில் அவுடேட் ஆகிட்டோமோ அப்படின்னு ஒரு மனசில் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி மனநிலை மாறி, ஏன்னா அந்த குரு அதிச்சாரமாய் நாலாம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வைகள் ஒரு அற்புதமான பார்வைகள். மேஷ ராசி என்பவர்களுக்கு கடக ராசியில் அதிச்சாரம் பெற்றக்கூடிய குரு மகர ராசி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார் ஏழாம் பார்வையாக. அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார், அதே மாதிரி எட்டாம் இடத்தையும் பார்ப்பார். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உண்டு. நிறைய பேருக்கு அதிச்சாரமாய் வக்கரமாகும் போது எப்படின்னா, எப்பவுமே அதிச்சாரம் வக்கரம் ரெண்டு மாதிரி எடுத்துக்கணும். வக்கரமாகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்ஸ் நடக்கும். அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. மேஷராசி என்பவர்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ். திடீர்னு பணம் வரும், திடீர்னு பிஸ்னஸ் வரும், திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய லெவலில் சேல்ஸ் வரும். அப்படி இருக்கும்போது நாங்கள் நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிச்சார வக்கர பயிற்சியாக அடுத்த ஒரு நூற்றி நாற்பது நாட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து இருக்க போகுது. அது சூப்பராக உங்கள் வாழ்க்கையில் நிறைய எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்க போகுது. அதற்கான முயற்சிகள், அதற்கான செயல்கள் எல்லாமே இப்போயே பிளான் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன செய்யலாம், நிறைய சம்பாதிக்க முடியும்னு சொல்கிறாங்க, அதில் ஏதாவது நம்ம ஏதாவது ட்ரை பண்ண முடியுமா, எல்லாருக்குமே வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கீங்க. அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் திருமண உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா அந்த குரு வந்து மூணாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த குரு ஆசீர்வாதம் இல்லாதனால அந்த திருமணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்திருக்கலாம், ஏதாவது ஒரு பிரிவினைகள் ஆகிருக்கலாம். அதெல்லாம் தீர்ந்து குரு அதிச்சாரம் பெற்றதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதை நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு அமைப்பு வரும். அந்த டைமில் யாராவது ஒருத்தர் மத்தியஸ்தம் பண்ணுறாங்க, அந்த நேரத்தில் யாராவது ஒருத்தர் வந்து நான் பேசலாம்ப்பா, ஒன்றும் கவலைப்படாத, பேசி நம்ம தீர்க்கலாம், பிரச்சனையை தீர்க்கலாம்னு சொல்கிறோன்னா தயவுசெய்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும். திருமணத்தில் பிரச்சனை இருக்கவங்க சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் திருமணம் ஆகவே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவுடைய ஆசீர்வாதம், குரு அருள்னால கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு அந்த காலகட்டத்தில் உண்டு. நிறைய பேருக்கு அந்த குரு அதிச்சாரமாய் திருப்பி வக்கரமாய் திருப்பி மிதுனராசிக்கே வரப்போறார். அதனால பார்த்தீங்கன்னா மூணு நாலு வேலை செய்யும்போது என்ன ஆகிட்டா நிறைய பேருக்கு இடம் மாற்றம் உண்டு, வேலை மாற்றம் உண்டு. வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு ப்ரொமோஷனும் வரும், அதில் டிரான்ஸ்ஃபரும் வரும். அதை எடுத்துக்கங்க, சூப்பராக இருக்கும். மேஷராசிக்கு ஏழரை சனினா நீங்கள் டிரான்ஸ்ஃபர் எடுத்துக்க ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா உங்களை ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் எடுத்துக்கக்கூடிய நேரம், வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான நேரம், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேற ஊர் போய் வேலை தேடக்கூடிய நேரம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை இல்லாமல் கூட இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கீங்கன்னா வெளிநாட்டிலே வேற ஊர் சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. முக்கியமாக இந்த சனி குரு பகவானுடைய முக்கியமாக அந்த குரு பகவானுடைய அதிச்சார வக்கர பெயர்ச்சி பொருளாதார பிரச்சனையில முதல்ல தீர்க்கும். ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் வந்தால் போதும் சாமி, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, பணம் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு நிறைய மேஷராசிகள் கஷ்டப்பட்டுட்டீங்க. அந்த பண பிரச்சனைகள் தீரும், உறவுகளில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டமாக அந்த நூற்றி நாற்பது நாட்கள் அமையப் போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். பார்த்தீங்கன்னா குரு அதிச்சாரம் பெற்று வக்கரம் அடைகிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வருஷத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயம்தான். சில ஜாதக அமைப்பு நன்மைகள் சொல்லியிருக்கோம், சில ஜாதக அமைப்புக்கு தீமைகளை சொல்லியிருக்கோம். அந்த தீமைகள்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக கவலைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு முடிஞ்சால் ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்னா ஒரே ஒரு தீபம் ஏற்றி, அது வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குருவுக்கு ஏற்ற பொருள் அந்த நெய் தான். அதுவும் பசு நெய், சுத்தமான பசு நெய்யாக வாங்கி அந்த தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம ஏதாவது நெகட்டிவான பலன்கள் இதனால் நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பலன்களுடைய நெகட்டிவிட்டியும் கண்டிப்பாக கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திட்டை, ஆலங்குடி அது மாதிரி உள்ள குருஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் சென்னை போரூரில் ராமநாதீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அது குருஸ்தலமே. சிவன் வந்து அங்கே குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ண இடம். அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு அனைத்து விதமான கெட்ட பிரச்சனைகள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நன்மைகளாக முடிவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பேருக்கு அந்த குரு தசை நடக்கும், சில பேருக்கு ராகு தசை நடக்கும், சில பேருக்கு கேது தசை நடக்கும். இது எல்லாமே வந்து என்னென்னா அந்த ராகு கேது எல்லாமே இயற்கை வக்கர கிரகங்கள். இந்த வக்கர கிரகங்களுடைய தசை நடக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அது தவிர உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்காரு, குரு தசை நடக்குது. அதே போல் சனி வக்கரமாக இருக்குது, சனி வக்கரமாக இருந்து தசை நடத்துகிறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன நிவர்த்தி. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்கலை, எனக்கு வந்து குரு பயிற்சியாயும் ஒன்றும் நடக்கலை, சனி பயிற்சியாயும் நடக்கலை, சில பேர் சொல்கிறவங்க இருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட கண்டிப்பாக பாருங்கள். என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐம்பத்தோரு பக்கம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க அந்த காலத்தில் எல்லாருக்குமே வந்து நோட்டில் தான் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக நோட்லேயும் எழுதுறோம். அது கொஞ்சம் ஒரு கா ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்ப்பது அப்படின்ற வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுப்பது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஒரு கர்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறது, தேவ பிரசனம், கோவில்கள் எப்படி அமைப்பது அதற்கான பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், வாழ்க்கையில் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாவை தீர்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், இந்த மாதிரி பல விதமான பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலருமே படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இருபத்தி ஓரு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மா படிக்கிறாங்க. மாணவர்கள்னு சொல்லணும், வயதானவர்களும் படிக்கிறாங்க. அதனால் வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.